ஹலோ எவ்ரிவான், நம்ம யார்கிட்டயாவது பேசும்போது சும்மா வாயால் சொல்லிகிட்டே இருக்காத, எல்லாத்தையும் செயலில் காமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஸோ வாயில் சொல்கிற வார்த்தையில் வந்து பெருசாக ஒன்றும் அதில் ஒரு பலனும் இல்லை, அதை வந்து நீ செஞ்சு காமிக்கணும், அதில் தான் உன்னுடைய சக்ஸஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் அழகாக ஒரு ப்ராவர்ப் இருக்குது, action speaks louder than words. So இதோட அர்த்தம் வந்து ஆக்ஷன் அப்படின்னா நம்மளுடைய செயல்முறை, நம்ம செய்கைகள். ஸோ அதுதான் உன்னுடைய வார்த்தைகளை விட அதிகமாக பேசும், சத்தமாக பேசும், அந்த மாதிரி அர்த்தம். So action speaks louder than words. So நீ சொல்கிற வார்த்தையை விட நீ செஞ்சு காமிச்சினா தான் அது உன்னைய பிரபலப்படுத்தும், இல்லை அது உன்னைய பெருசாக காமிக்கும். அந்த அர்த்தத்தில் தான் இந்த ப்ராவர்ப் யூஸ் பண்ணுறோம். ஸோ நீங்களும் யார்கிட்டையாவது இந்த மாதிரி வாயால் சொல்லிகிட்டே இருக்காத, செஞ்சு காமின்னு சொல்கிறதுக்கு action speaks louder than words அப்படின்னு சொல்லலாம். இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக பேசணும் அப்படின்னா இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி ட்ரைனிங்கில் ஜாயின் பண்ணலாம். அதோட டீட்டெயில்ஸ்க்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.